இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா கற்பூரவள்ளி செடி. கற்பூரவள்ளி செடிக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு மேம். ஆனா அது ஆன்மீக ரீதியா அதனுடைய தன்மை என்ன, நாம எப்படி அதை பயன்படுத்தலாம்?
பாருங்க, பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடன் தீர கற்பூரவள்ளி பரிகாரம், ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கை கிடைக்க கற்பூரவள்ளி பரிகாரம். அது வந்து நம்ம என்ன பேசுறோமோ அதை ஈர்த்து அதை வந்து பிரதிபலிக்கும் அப்படிம்பாங்க. அப்ப நம்ம அந்த கற்பூரவள்ளி முன்னாடி பரமேஸ்வரன் நம்ம கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பாருமா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாகவும் ஆன்மீகம் ரிலேட்டடாகவும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, மேடமை சந்திக்கணும், அப்பாயின்மெண்ட் வேணும்னா வீடியோல நம்பர் இருக்கு, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மேடம் வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவரும் கூட. ஸோ நீங்க பெண்கள் ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அது விஷயமா நீங்க ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணும், அதுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடமை நீங்க நேர்ல சந்திக்கலாம். அதை தவிர்த்து ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. திருப்பத்தூர்லயும் நீங்க மேடமை சந்திக்கலாம். ஸோ திருப்பத்தூர் சைட்ல இருக்கக்கூடிய அந்த வட்டார பகுதி மக்களும் மேடமை நீங்க தாராளமா டைரக்டாவே போய் விசிட் பண்ணலாம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத மேடம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா கற்பூரவள்ளி செடி. கற்பூரவள்ளி செடிக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு மேம். ஆனா அது ஆன்மீக ரீதியா அதனுடைய தன்மை என்ன, நாம எப்படி அதை பயன்படுத்தலாம்?
அம்மா, கற்பூரவள்ளி அப்படின்னாலே அதனோட வாசம் வந்து பாத்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய ஒரு வாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரியவா வந்து கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளியை வச்சு நிறைய பரிகாரங்கள் சொல்லதான் சொல்லியிருக்காரு. அம்பிகைக்கு கற்பூரவள்ளி இலையை வச்சு வழிபாடு பண்றது, திருஷ்டிக்கு கற்பூரவள்ளி இலையை யூஸ் பண்றது, இப்படி வந்து பெரியவாரோட டிவோட்டிஸும் செய்ய தான் செய்யறாங்க. சரி, அப்படிப்பட்ட கற்பூரவள்ளி இலை இதை வந்து பாருங்க, பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கடன் தீர கற்பூரவள்ளி பரிகாரம், ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கை கிடைக்க கற்பூரவள்ளி பரிகாரம், குடும்பத்தில் உள்ள தடைகள் அகல கற்பூரவள்ளி பரிகாரம், கண் திருஷ்டிகள் அகல கற்பூரவள்ளி பரிகாரம், இப்படி நிறைய விஷயம் கற்பூரவள்ளிக்கு வந்து இருக்கதாம்மா செய்து. அதாவது ஈர்ப்புத்தன்மை அப்படின்னு ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி செடி. சரி, என்ன ஈர்க்கும்? நன்மைகளை ஈர்க்கும், நல்ல சக்திகளை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த கற்பூரவள்ளியை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாருக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ இந்த கற்பூரவள்ளியை வச்சு கடன் நிவர்த்தி ஆகணும் அப்படின்றதுக்கு பரிகாரம் சொல்லலாமா? இப்போ ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்துல வந்து பாருங்க தீரா கடன் இருக்கு, உழைக்கிறாங்க உழைக்கிறாங்க உழைக்கிறாங்க, ஏதாவது ஒரு மருத்துவ செலவு அப்படின்றது வருது, உழைக்கிறாங்க, ஒரு பகுதி கடன் அடைக்கிறாங்க, முழுசும் அடைக்கலாம் அப்படின்னும் போது தோராயமா ஒரு மாசம் 20,000 ரூபாய் கடன் அடைக்கலாம் அப்படின்னும் போது 20,000 ரூபாய் சேர்த்துடுறாங்க, 10,000 தான் அடைக்க முடியுது, 10,000 வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு செலவு வந்துடுது. இந்த மாதிரி கடன் தீர்றதுல பிரச்சனை அப்படின்னு இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு நம்ம பரிகாரம் பண்ணலாம். அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் என்ன பண்ணுங்க, வீட்டுல கண்டிப்பா கற்பூரவள்ளி செடியை ஒரு தொட்டியில வளங்க. ஓகேங்களா? அந்த தொட்டியில வளர்த்து அந்த தொட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தொட்டிக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சிடுங்க. வச்சுட்டு நம்ம அது வந்து பாருங்க வாசலுக்கு நம்ம உள்ள நுழையிற இடத்துல வச்சிடுங்க. நம்ம உள்ள நுழையும் போது வெளியே வரும்போது அந்த கற்பூரவள்ளி செடியை நம்ம பாக்குற மாதிரி இருக்கணும். அப்ப உள்ள நுழையும் போதும் வெளியே வரும்போது என் கடனை எப்படியாவது அடைச்சு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அந்த செடிக்கு முன்னாடி நம்ம வேண்டணும். அதாவது பொதுவாக ஒரு சில விஷயங்களுக்கு இருக்குமா, அதாவது ஒரு சில செடிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேட்கும் திறன் இருக்கு. அது வந்து நம்ம என்ன பேசுறோமோ அதை ஈர்த்து அதை வந்து பிரதிபலிக்கும் அப்படிம்பாங்க. அப்ப நம்ம அந்த கற்பூரவள்ளி முன்னாடி என் கடன் தீந்துடணும் அப்படின்னு அடைச்சு கொடுத்துரு அப்படின்றத விட என் கடன் தீந்துடணும், நான் இன்னும் கரெக்டா 6 மாசத்துல என் கடனை முழுசும் அடைச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் நம்ம பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா அது பிரதிபலிக்கும், அது நடக்கும், அந்த பிரபஞ்சத்தை பிரதிபலிக்கும். அதனால அந்த பிரபஞ்சம் கேட்டு அது தரும் அப்படின்றது விதி. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மொதல் விஷயம் அந்த மாதிரி வச்சிடலாம். செடி வச்சு போகும்போது வரும்போது நான் கடனை தீர்த்துருவேன், இன்னும் 6 மாசத்துல நான் பக்காவா தீர்த்துருவேன், 6 மாசத்துல பக்காவா கடன் தீர்த்துருவேன் அப்படின்ற மாதிரி நீங்க வேண்டிட்டு போகும்போதும் வரும்போதும் அதை பார்த்துட்டு நம்ம மனசுல நினைச்சா போதும். அதை நம்ம ஒரு 10 நாள் நம்ம அந்த மாதிரி போகும்போதும் வரும்போதும் சொல்லிட்டு போனா 11வது நாள் ஆட்டோமேட்டிக்கா அந்த செடியை பார்க்கும்போது நம்ம மனசு சொல்லும். புரியுதுங்களா? அப்ப அது ஒண்ணு வச்சுக்கலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னா நம்ம கற்பூரவள்ளி என்ன பண்ணணும், ஒரு 4 தழை எடுத்துக்கணும். ஒரு பெரிய அகல் விளக்கு 4 தழை எடுத்து 4 இலை எடுத்து அந்த அகல் விளக்குல வச்சிடணும். வச்சுட்டு நம்ம கிழக்கு பார்த்தா மாதிரி உட்காரணும். ஒன்று கிழக்கு பார்த்தா மாதிரி இல்லை வடக்கு பார்த்தா மாதிரி உட்காந்துட்டு நம்ம முன்னாடி அந்த அகல் விளக்கு அதில் 4 இலை வச்சிடணும். வச்சுட்டு நல்லா இவ்வளோ பெரிய பச்சை கற்பூரம் அதில் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு வத்தி குச்சை கிழிச்சு வச்சு, கிழிக்கிறதுக்கு முன்னாடி ஆத்மார்த்தமாக நினைக்கணும், என்னோட கடனெல்லாம் அடையணும், கடனெல்லாம் அடைஞ்சிடணும், நான் வந்து பாருங்க இன்னும் 6 மாசத்துல சாலிடாக என்னோட கடனெல்லாம் அடைச்சிடணும், என் குடும்பம் மேன்மை அடையணும், சந்தோஷம் அடையணும், என் குடும்பத்துல நல்ல செல்வ செழிப்பு அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு ஆத்மார்த்தமா வேண்டிட்டு நம்ம என்ன பண்ணோம், யாரை வேண்டணும், நம்ம யாரை வேண்டலாம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கலாம். மகாலட்சுமி தாயாரே இதெல்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு என்ன பண்ணோம், நம்ம அந்த கற்பூரத்தை வந்து ஏத்திட்டு அந்த கற்பூரம் எரியிற நேரம் நம்ம அதை வேண்டிகிட்டே இருக்கணும், என் கடனெல்லாம் அடைஞ்சிடணும். நம்ம வந்து பாருங்க மகாலட்சுமி தாயாரை அம்மா மகாலட்சுமி என் கடனெல்லாம் அடைஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். இல்லைன்னா ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரமா, அந்த ஸ்ரீம் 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 ஸ்ரீம்னு 11 முறை சொல்லிட்டு என் கடனை எப்படியாவது அடைஞ்சிடணும், 6 மாசத்துல இன்னும் சாலிடாக அடைச்சிடணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கோங்க. அந்த கற்பூரவள்ளி இலை எல்லாம் வந்து எரிஞ்சி ஒரு நல்ல நறுமணம் அப்படின்றது இருக்கும். அந்த ஆத்மார்த்தமா நீங்க சுவாசிப்பீங்க, ஏன்னா எதிர்க்க தானே இருக்கீங்க, சுவாசிப்பீங்க. நல்லா அது அடங்குற வரைக்கும் அங்கேயே உட்காந்துட்டுருங்க. 2 நிமிஷம் அது எரிஞ்சு அடங்கிட்ட பின்னாடியும் அங்கேயே இருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இதை வந்து கால் படாத இடத்துல போட்டுடலாம், இல்லை ஓடும் தண்ணியில போடலாம். இப்பெல்லாம் ஓடும் தண்ணி கிடைக்கிறது இல்லை, அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா கால் படாத இடத்துல அந்த இலையெல்லாம் கொட்டிடலாம். கொட்டிட்டு திருப்பி அதை கழுவெல்லாம் வேண்டாம், திருப்பி வந்துடணும். திருப்பி ஒரு 4 இலை எடுத்துட்டு வந்துடணும். எடுத்துட்டு வந்து திருப்பி கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சிடுங்க. நாயுருவினோட வேர் வச்சிடுங்க. வேர் வச்சுட்டு பச்சை கொஞ்சம் கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டுருங்க. எரியணும் இல்லைங்களா, அது தூள் பண்ணி போட்டுட்டு அது மேலே பச்சை கற்பூரம் ஏற்றிடுங்க. அதை வந்து அகல் வந்து நம்மளால கையில் பிடிக்க முடியாது. அந்த சாம்பிராணி கரண்டி இருக்குல்ல, அதில் இதை வச்சுடுங்க. வச்சுட்டு ஏற்றிட்டு வீடு ஃபுல்லும் இதை காமிச்சிட்டு வாங்க. வீட்டில் 4 ரூம் இருக்குன்னா 4 ரூமும் காமிச்சிட்டு வாங்க. நடுவில் வந்து அணைஞ்சிருச்சுங்க, அதாவது கற்பூரம் தீஞ்சிருச்சு, எரிஞ்சு முடிஞ்சிருச்சு, அதனால புகை மட்டும் வருதுன்னா பரவாயில்ல, நடுவில் அணைஞ்சிச்சுன்னா பரவாயில்ல. நீங்கள் வீடு ஃபுல்லும் காமிச்சிட்டு வந்துருங்க. பூஜை ரூம் காமிக்கணுமா? காமிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அங்கே இறையருள் ஆல்ரெடி இருக்கும், அதனால நம்ம காமிக்கணுன்ற அவசியம் இல்லை. வீடு முழுசும் காமிச்சிட்டு வந்துட்டு வெளியே தலைவாசலுக்கு வெளியே நின்று ஒரு நிமிஷம் தலைவாசலையும் காமிச்சிட்டு புகையை தான் புகையும். அதுக்குள்ளே வந்து கற்பூரம் பெருசாக வச்சிங்கன்னா எரியும், இல்லைன்னா அணைஞ்சிடும். நடுவில் அணைஞ்சிச்சு, பெருசாக தாங்க வச்சிருக்கேன், அணைஞ்சிடுச்சுன்னா திருப்பி ஏற்றிக்கோங்க, தப்பு இல்லை. தலைவாசலுக்கு வெளியே வந்து காமிச்சிட்டு அதை கொண்டு போய் வெளியே கொட்டிடணும், இவ்வளோதான். இதை வந்து பாருங்க, நம்ம ரெகுலராக செய்கிறோம். வாரத்தில் எத்தனை நாள் செய்யலாம் அப்படின்னா வாரத்தில் 2 நாள் செய்யலாம். அந்த 2 நாள்ன்றது என்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் செஞ்சுக்கோங்க. அது தவிர உங்களுக்கு என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா சனி ஞாயிறு ரெண்டுமே செய்யுங்க. பொதுவாக இந்த பரிகாரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா சனிக்கிழமை உன்னதமான நாளாக இருக்கும். எத்தனை மணிக்குங்க செய்யலாம் அப்படின்னா ராத்திரி 8 மணிக்கு மேலே செய்யுங்க. சரிங்களா? 8 மணிக்கு மேலே செய்யணும். செய்யும் போது நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இப்போ நம்ம கடன் தீர சொல்லியிருக்கோம். அந்த கடன் தீரணும் அப்படின்னா 6 மாசத்துல அந்த கடன் ஷார்ப்பாக தீந்துரும். கூட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஈஸ்வரன் வசிஷ்ட முனிவர் இயற்றிய தாரித்தரிய தகன சிவஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாரித்தரியத்தை எரிக்கக்கூடிய ஸ்தோத்திரம் அது. வசிஷ்ட முனிவர் நீங்க கூகுள்ல பாத்தீங்கன்னா கிடைக்கும். அந்த தாரித்தரிய தகன சிவஸ்தோத்திரம் வசிஷ்ட முனிவர் இயற்றியது அப்படின்னு போடுங்க, அது கிடைக்கும். அதை வந்து டெய்லி, அது ரொம்ப ஒரு 10 நிமிஷம் தான் அவன் பாராயணம் பண்றதுக்கு. 10 நிமிஷம் நீங்க டெய்லி பாராயணம் பண்றது மூலியமா பரமேஸ்வரனோட அனுகிரகத்தினால கடன் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெறுவீங்க. இது ஒண்ணு செஞ்சாலே போதுமானது. இது கூட சேர்ந்து கொஞ்சம் நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னா உங்க உழைப்பை இன்னும் கொஞ்சம் மூலதனமா போடுங்க. தனி ஸ்தாபனம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உழைப்பை இன்னும் கொஞ்சம் மூலதனமா போடலாம். அதனால வருமானம் அப்படின்றது வரும். இப்ப நாங்க ஒரு இடத்துல வேலை செய்யறவங்க அப்படின்னாலும் உங்களோட சின்சியாரிட்டி, உங்களோட உழைப்பு அப்படின்றத கண்டிப்பா மூலதனமா போடுங்க. ஏதோ ஒரு விதத்துல காசு அப்படின்றது மேபி அது ப்ரொமோஷன் வரலாம், இல்லை இன்க்ரிமெண்ட் வரலாம். ஏதோ ஒரு விதத்துல பரமேஸ்வரன் நம்ம கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பாருமா.
ரொம்ப ஒரு அருமையான தகவலா சொல்லியிருக்கீங்க மேம். கற்பூரவள்ளி செடியை பத்தி நிறைய விஷயங்கள் அதை பத்தி சொன்னீங்க. நல்ல சூப்பரான தகவல். நன்றி மேம்.
நன்றி.